ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினச்சி பார்க்காத மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியே குழவி கிடைச்சிருச்சு. அதுவும் என்ன ராஜ விஷ குழவி. ஐயோ என்னம்மா சொல்கிறேன், இப்படியெல்லாம் ஒரு குழவியை நாங்கள் கேள்வியே பட்டதில்லையே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கேள்விப்பட்டதில்லை தான். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த ராஜேஸ்வரி இருக்காளே, அவளுடைய பண திமிரை வச்சு அவளுடைய பணத்தாலையும் எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுறா. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், அவளுடைய திமிராலையும் அவளுடைய தினாட்டினாலையும் இப்போ வந்து மல்லி வந்து உயிருக்கு போராடி இருக்காங்க. ஆனா அவங்க நினைச்சு பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அங்க நடந்துருச்சு. அது என்னன்னு பாக்குறீங்க, அதுதாங்க இப்போ பயங்கரமா எல்லாருமே வைத்தறிச்சலா இருக்கு. அது என்னன்னா, நம்ம வெண்மா வந்துக்கிட்டு அவன் மல்லியம்மா மல்லியம்மா இங்க இருக்கிற ரோஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பறிச்சு கொடுக்குறீங்களா இல்லை நானே பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ எதுக்குடா தங்கம் பறிக்க போற, நான் உனக்கு பறிச்சு கொடுக்குறேன், கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை அழகா அரவணைச்சு கூட்டு போய் அங்க இருக்கிற பூவெல்லாம் பறிச்சு கொடுக்குறாங்க. அதுல திடீர்னு ஒரு பூவை பறிக்கிறப்ப என்னன்னு தெரியல, ஒரு குழவி வந்து அவங்க மோகுதலே கடிச்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியல, அவங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க. உடனே வெண்பா குட்டி இருக்கணுமே பாக்கணுமே, ஐயோ என்னாச்சு மல்லியம்மா எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு டாடா டாடான்னு சொல்லி கத்திக்கிட்டு கிடக்குறா. என்னாச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் குடுக்குன்னு ஓடி வந்து பார்த்தா மயக்க வச்சு கீழே விழுந்துறாங்க. அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு பேரு மூச்சு விடுறாங்க இந்த ராஜேஸ்வரியும் அந்த அஜிதாவும். அது பார்த்தா நம்ம வெண்பாக்கு செம்ம கடுப்பா இருக்கு, என்னடா இது இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா ஒருத்தவங்க பார்க்கணுமே, மல்லி மல்லி என்னாச்சு என் தங்கமே எந்திரிச்சு தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி வந்துருக்கிறாங்க. உடனே மல்லியை தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓடுறாரு நம்மளுடைய விஜய். அடாடா என்னடா இது கண்கொள்ளா காட்சியா இருக்கு, கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கணுவாங்களே அது இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். ஆனா இந்த ரஞ்சிதாவுக்கும் அவங்க ராஜ அத்தைக்கும் பயங்கரமான வயித்தெரிச்சல், ஐயோ என்னடா இது இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஐயோ கடவுளே காப்பாத்துங்க என் மல்லியை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுங்குற நம்ம விஜய் பாக்குற எல்லாருக்குமே செம்ம கடுப்பா இருக்கு. உடனே அங்க இருக்கிற டாக்டர் கிட்ட போய், டாக்டர் எப்படியாச்சும் மல்லியை காப்பாத்துங்க, மல்லியை தயவு செஞ்சு காப்பாத்துங்க அப்படின்னு. சரிங்க சரிங்க வெயிட் பண்ணுங்க, ஏங்க இவ்வளவு பதட்ட பாருங்க, மல்லி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா மல்லி வேற யாரும் இல்லை என் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அப்பதான் நம்ம வெண்பா குட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பாடா எப்படியோ நம்ம டாடி இருந்துகிட்டு நம்ம மல்லி அம்மாவை ஒய்ஃப்னு ஏத்துக்கிட்டாரு, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் அந்த குழந்தைக்கு சந்தோஷமா இருக்கு. அப்பாடா இந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பத்தாது, இதுக்கு மேலேயும் நிறைய அவங்கள பத்தி நல்ல விதமா சொல்லி டாடா மனசுல நம்ம மல்லியம்மாவை இடம் பிடிக்க வைக்கணும் அப்படின்னா நம்ம இன்னும் நிறைய பில்டப் எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி சின்னதா ஒரு பிளான் பண்றாங்க. அது என்ன பிளான்னா, டாடா டாடா நான் தான் முதல்ல பூவா இருக்கலான்னு போனேன் டாடா, ஆனா மல்லியம்மா வந்துக்கிட்டு உனக்கு எதுக்குமா சிரமம், நான் வந்து பறிச்சு கொடுக்குறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் அறுத்துட்டு இருந்தாங்க. கடைசியா பார்த்தா அந்த கொலை வந்து கொட்டிடுச்சு. ஆனா வெண்பா அம்மாவில ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க நம்ம மல்லியம்மா. அவ்வளோ பாசம் வச்சதுனால தான் என்ன பறிக்க விடாம அவங்க பறிச்சு கடைசியில அந்த கொட்டெல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க. அதனால இப்ப அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லவங்க டாடா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நிறைய ஆசை வளர்த்து விட்டுறா. அதுக்கப்புறம் என்ன ஒரே காமெடியா இருக்கு. ஏன்னா இதுதான் நல்ல சந்தர்ப்பம், நம்மளும் ஏத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா ஒரு பக்கம், ஆமா சாமி என் தங்கம் எவ்வளவு நல்லவ தெரியுமா, அவன் மேல எல்லாருமே ரொம்பவே குறை வச்சுட்டு தான் இருக்காங்க, ஆனா யாருக்குமே தீங்கு நினைக்காத என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஒரு இதை கலந்து விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.